Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மக்கள் பெரிதும் அவசர தேவைகளுக்காக சார்ந்திருப்பது நகைக்கடன் தான். நகைகளை கொண்டு நகைக்கடனை எந்த ஒரு பொதுத்துறை வங்கியிலோ அல்லது தனியார் வங்கியிலோ நிதி நிறுவனங்களிலோ கடன்களை வாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் அவ்வாறு அவசர காலங்களில் வாங்கிவிட்டு அதனை திரும்ப பெற முடியாமல் பெரும்பாலானோர் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். அதனை கருத்தில் கொண்டுதான் அவ்வப்போது வந்து அரசும் இந்த நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பை வெளியிட்டு வராங்க. அந்த வகையில் தற்போதும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலையொட்டி இந்த நகைக்கடன் தள்ளுபடியை அறிவிக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பெரிய கட்சிகள் ஆலோசித்து வருகின்றன. இந்த நிலையில் இந்த நகைக்கடனானது ஐந்து சவரன் வரையிலா அல்லது எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரை வைக்கப்பட்ட நகைகளுக்கு தள்ளுபடி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கூடிய விரைவிலேயே வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.